அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது ஸ்ரீ ஆதிசங்கர பகவத்பாதாச்சாரியர் அருளிய அச்சுதாஷ்டகத்தின் ஆறாவது ஸ்லோகத்தை. வாருங்கள். தேனுகாரிஷ்டகானிஷ்டகிருத்வேஷிணாம் கேசிஹா கம்சஹ்ருத்வம்சிகாவாதகः பூதனாகோபகः ஸூரஜாகேலனோ பாலகோபாலக பாது மாம் சர்வதா தேனுகாரிஷ்டகோநிஷ்டகிருத்வேஷிணாம் கேசிஹா கம்சஹ்ருத்வம்சிகாவாதகः பூதனாகோபகः ஸூரஜாகேலனோ பாலகோபாலக பாது மாம் சர்வதா. இதன் பொருள், தேனுகாசுரனை அழித்தவனும் எதிரிகளை கலங்கச் செய்தவனும் கேசியை கொன்றவனும் கம்சனை வதைத்தவனும் வேணுகானம் செய்கின்றவனும் பூதனைக்கு கோபத்தை உண்டு பண்ணியவனும் யமுனையில் விளையாடுகின்றவனும் பாலனுமான ஸ்ரீ கோபாலன் எப்பொழுதும் என்னை காக்க வேண்டும். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.